நம்ம தமிழை வளர்க்கல, தமிழ் தான் நம்மளை வளர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆஃபியா, என்ன பலமா வச்சிருக்கீங்களா கருத்துக்களை?
பலமா தான் வச்சிருக்கோம். ஆனா இக்காலத்துல வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய விஷயத்த தமிழ் மூலியமா தான் நாங்க வளர்க்குறோம். அதை நாங்க ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. நீங்க வந்து சங்க காலத்துல வந்து நீங்க அடித்தளத்தை மட்டுமே போட்டீங்க. ஆனா நாங்க வந்து அதுல கட்டடத்தை கட்டி நாங்க எவ்வளவு அழகா அதை பாத்துக்க முடியுமோ அவ்வளோ அழகா நாங்க பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நீங்க தான் வளர்த்தீங்க, அதுதான் நம்மளை வளர்த்துது. ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அந்த ஒரு விவாதத்தை.
ஆஃபியா, ஒரு நிமிஷம். நீ சொன்னது சரிதான். தமிழை நீங்க வளர்க்குறீங்க, தமிழை நீங்க பாதுகாக்கிறீங்க, தமிழை நீங்க அது பண்ணீங்க, கட்டடம் கட்டுனீங்க, அதை வந்து பாது மேன்மைப்படுத்துனீங்க. ஆனா எனக்கு ஒரு பதில் சொல்லேன்.
சொல்லுங்க.
இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? அது உருவாக்குனதே நாங்க தான். நாங்க உருவாக்காத ஒரு விஷயத்த உங்களால எப்படி பாதுகாக்க முடியும்? பதில் இருக்கா யார்கிட்டனா?
பதில் ஏன் இல்ல, ஏகப்பட்டது இருக்கு. இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு தானே சொல்றீங்க. இப்போ நாங்க இந்த விஷயத்தெல்லாம் காப்பாத்தாம உங்க ஓலை சுவடிகள் அது எல்லாமே மக்கி போயிருக்கும். நாங்க அதை காப்பாத்தலைன்னா காப்பாத்தலைன்னா இந்த உலகத்துக்கு அது எப்படி தெரிய வந்திருக்கும்?